அதிமுகவுடைய ஒட்டுமொத்த அத்தாரிட்டிஸ் எடப்பாடி. ஜெயலலிதா சொல்லுமில்ல, நான் பிடிச்சி வச்சா பிள்ளையார், வலிச்செறிஞ்சா சாணி, அதான் இப்போ எடப்பாடி. எடப்பாடியை தவிர யார் இந்த நாற்காலியில் இருந்தாலும் அதிமுக கொடி காவி கடலில் போயிருக்கும். ops இருந்தால் ops ஜெயலலிதா டயரையே உளுந்து உளுந்து கும்பிடுறவர். மோடியை பார்த்தா இந்த கொடியை அங்கேயே கொடுத்துருப்பார். இப்போ 1.5 ஆண்டு காலம் bjpயோட முறைச்சிட்டு வெளியே வந்து திமுகவுடைய வாக்கு வங்கி முஸ்லீம், கிறித்துவ, தலித் வாக்கு வங்கி தான் திமுகவுக்கு 20% இருக்குது. இதை உடைக்கிறதுக்கு என்னடா பண்ணலாம்? இதுதான் அவர் bjp உடைத்து கொண்டு வெளியேறியது.
ஆனால் இந்த தொடர் தோல்விகள் நெகட்டிவாக சொல்கிறாங்கல்ல.
நீங்கள் அது தோல்வினா அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட மந்திரிகள் செலவும் பண்ணுறதில்ல, அரசியலும் பண்ணுறதில்ல. எடப்பாடி ஒரு ஆள் 1 கோடி பேருக்கும் செலவு பண்ணுவாரா? 1 கோடி பேருக்கும் உழைப்பாரா? ஒரு ஜெயலலிதா தானே, ஒரு எம்ஜிஆர் தானே, அதே போல் ஒரு எடப்பாடி தான்.
இல்லை, அப்படின்னா edappadi palaniswami சொல்கிறத அந்த நீங்கள் சொல்கிற நிர்வாகிகள், அந்த மாவட்டத்தில் இருக்க பெருந்தலைகள்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்களா? அப்போ அதை அப்படி தானே எடுத்துக்கிறது.
அதுதான் உண்மை. ஏன்
அப்படின்னா அங்கே ஆளுமை இல்லைன்ற ஒரு விமர்சனம் வரும்ல.
இல்லை, ஆளுமை இல்லை, கரப்டடு, ஆளுமையில இல்லை.